Hi friends, this is your Arul. Welcome back. என்னடா நம்ம வெண்பா குட்டி வீட்டுக்கு போகிறாங்களா? ஆமாங்க, இதோட ஃபுல் டீட்டெயிலாக உங்களுக்கு நான் வீடியோ கடைசிக்குள்ளே சொல்லிடுவேன். ஸோ மறக்காம ஸ்கிப் பண்ண பாருங்கள். அந்த சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி பார்க்க போகலாம் வாங்க. Okay, come on, let's go. சரி ஓகே, வாங்க வீட்டுக்குள்ள போகலாம். நம்ம அரவிந்த் இருக்கார் இல்லையா, அவங்க வந்து வெண்பா குட்டியை ஒரு வழியாக காப்பாற்றிட்டாங்க. காப்பாற்றிட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டுருக்காங்க. ஆனால் நம்ம வெண்பா குட்டி வந்துட்டு இல்லை நான் போலீஸ் ஸ்டேஷன் தான் போவேன், நான் மல்லி அம்மாவை தேடணும் அப்படின்னு சொல்லி சண்டை போட, இல்லை முடியாதும்மா, ஃபஸ்ட்டு உன்னை வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறேன், உன்னோட அம்மாவை கண்டுபிடிக்க நான் உதவுறேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட நம்ம வெண்பா குட்டியும் சரி ஓகே, நீங்கள் உதவி பண்ணுறதுனா நான் நம்புகிறேன், நீங்கள் ஒரு பார்க்க க்யூட்டாக அழகாக சப்பியாக இருக்கீங்க, அதனால் நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு நம்ம அரவிந்துக்கு ஒரே வெக்கமாக போச்சுங்க. என்ன தான் கேட்குறீங்க, ஒரு குழந்தைய இவ்வளோ லவ் பண்ணதுன்னா இப்போ குமரி எந்த அளவுக்கு லவ் பண்ணுவாங்கன்ற ஒரு ஃபீல் தாங்க அவருக்கு. இப்படி போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் நம்ம வெண்பா குட்டியை அரவிந்த் காரில் ஏற்றிட்டு நம்மளோட விஜய் வீட்டுக்கு போயிட்டுருக்காருங்க. ஆமாங்க, விஜய் வீட்டுக்கு போயிட்டுருக்காரு. விஜய் வீட்டுக்கு போயிட்டு வாட்ச்மேன் கதவை தட்டுறாருங்க. ஆனால் நம்ம வாட்ச்மேன் கதவை திறக்கல. ஏன் தானே கேட்குறீங்க, மல்லிகை காண டென்ஷன் எல்லாம் தேட போயிட்டாங்க. நம்ம வாட்ச்மேன் ஒரு பக்கம் தேட போயிட்டாருங்க. அதுக்கப்புறம் நம்ம குண்டு பாட்டி வில்லி அவள் வந்து கதவை திறக்கிறா, கூடவே ரஞ்சிதாவும். வெண்பா எங்கடி போனேன், உன்னால் எவ்வளோ கேள்வி வாங்கின தெரியுமான்னு வெண்பா கிட்ட கோவத்தை காட்ட, நீ எல்லாம் என்னங்க ஒரு சின்ன பச்சை குழந்தைகிட்ட இப்படி தான் பேசுவீங்களா, உங்களுக்கு எப்படி பேசணும்னு தெரியாதான் நம்ம அரவிந்த் அவங்கள திட்ட, நீ யாரா இதை கேட்கணுன்னு கேட்க, இந்த குழந்தைய கண்டுபிடிச்சதே நான் தான் அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, சரி விட்டெல்லாம் கிளம்பு, பொண்ணோட அப்பா எங்கே கூப்பிடு நான் பேசணும்னு சொல்ல, அவர் வெளியே போயிட்டார்னு சொல்ல, ஃபோன் நம்பர் கேட்க ஃபோன் நம்பர்லாம் இல்லைன்னு சொல்ல, உடனே நம்ம வெண்பா குட்டி அப்பா நம்பர் நம்ம தரேன்னு சொல்லி அவர் கால் பண்ணி சொல்லிடுறாரு. அவர் வராருங்க. வந்த உடனே வீட்டு பொம்பளைங்க எவ்வளோ கேவலமாக பேசுகிறாங்க, இப்படி பேசுனா எப்படிங்க ஒரு குழந்தை இருக்குன்னு சொல்ல, உடனே குண்டு பாட்டியும் ரஞ்சிதாவும் பிடிச்சி நம்ம விஜய் ஏறு ஏறுன்னு புளிஞ்சு புளியாங்க எடுத்துடுறாருங்க. புளியாங்கொட்டை பிதிக்கு வெளியே போட்டுறாரு. இந்த அளவுக்கு நடந்துச்சுங்க. இதுக்கப்புறம் வாங்க உள்ளே போகலான்னு சொல்லிட்டு அரவிந்தன் நம்ம விஜய் இருக்கார் இல்லையா, அவர் வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறாரு. கூப்பிட்டு போயிட்டு சாப்பிட்டீங்களான்னு கேட்க இல்லைன்னு சொல்ல, ஸ்விக்கியில் ஆர்டர் போட்டு அவங்க சாப்பிட்றாங்க. என்னடான்னு பார்த்தா மட்டன் பிரியாணி. ஓகேங்களா, மட்டன் பிரியாணியும் அதுக்கப்புறம் மஞ்சங்குத்து கறியும். அப்படின்னு என்ன கேட்குறீங்க, மஞ்சங்குத்து கறி என்றால் எங்கள் ஊரில் செஞ்சு கொடுப்பாங்கோ, அது உங்கள் ஊரில் எப்படி சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல, தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி ஒரு பக்கம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் போயிட்டு வரேன்னு சொல்ல, பரவாயில்ல கைமாத்துக்கு இருந்தாங்க இந்த காசை வச்சுக்கோங்கன்னு ஒரு 10,000 ரூபாய் விஜய் கொடுக்குறாரு. உடனே அவர் சொல்கிறாரு, இல்லைங்க எனக்கு வேண்டாம், உழைச்ச காசே உடம்புல ஒட்டுறதில்ல, இதில் இந்த காசெல்லாம் எங்கள் ஒட்ட போகுது, ஒரு குழந்தைக்கு செய்கிற உதவியும் கடவுளுக்கு செய்கிற தொண்டு ஒன்று தான், எனக்கு வேண்டான்னு சொல்லிடுறாரு. இதை கேட்ட விஜய்க்கு அப்படியே ஹார்ட்டில் ஒரு ஃபீலுங்க, ஒரு அமைதி, இப்படியும் அந்த காலத்தில் ஒரு பையனா அப்படின்னு சொல்லிட்டு துடிச்சு போகிறாரு. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்க, என் கூட ஒரு தரத்தில் இருக்குது பார்த்தீங்களா, எந்த நேரமும் ஃபோனை பார்த்துட்டு இப்படியே உக்காந்துட்டு இருக்கு. இவன்லாம் உதவி பண்ணுவான்னு நினைக்கிறீங்க, உதவி செய்கிறவனையும் கெடுப்பான், உதவ மாட்டான் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேங்க. நல்ல பையன் தான், ஏன்னா எனக்கு சோறு வாங்கி கொடுத்தான். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சிக்கன் ரைஸ் சாப்பிட்டேன். அப்படி இருக்கிறப்ப எப்படி நான் நன்றி கிட்ட பேசுவேன்னு நினச்சிங்க நீங்கள்? அப்படி நினைக்கக்கூடாது. அப்படி நினைக்கிறவங்க ஒவ்வொருத்தவங்களும் நினச்சா தப்பே இல்லை, விடுங்க. சரி ஓகே நண்பர்களே, ஒரு வேளையை வீட்டுக்கு போயிட்டாங்க, எல்லோரும் ஹாப்பி தானே? ஓகே, நானும் ஹாப்பி தான். மறக்காமல் என்னோடய வீடியோஸை லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். Tata, see you, bye bye.